இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கல்யாண வீட்டு சேனைக்கிழங்கு வருவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கல்யாண வீடுகளில் கிடைக்கிற அதே சுவையிலேயே நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அங்கே நம்ம எப்படி கல்யாண வீடுகளில் எப்படி டேஸ்ட்டாக கிடைக்குதோ அதே மாதிரியே நம்ம செய்யலாம். இதுக்கு வந்து சேனைக்கிழங்கு நம்ம வாங்கிட்டு மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து இதை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணால் போதும். கட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சமாக இந்த வெட்டி வச்ச இந்த சேனக்கிழங்கெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு எல்லாம் சேர்த்திக்கணும். இந்த சேனக்கிழங்கு நாக்கு ரொம்ப அரிக்கும். அதுக்கு வந்து நம்ம ஒரு துண்டு புளி போட்டுக்கணும். போட்டுட்டு நம்ம இதை நல்லா வேக வச்சுக்கணும். இப்போ இதை நல்லா ஒரு ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா வேகட்டும். இது வேகிறதுக்குள்ளே ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, கொஞ்சமாக சோம்பு, க வரமிளகா, கொஞ்சமாக தேங்காய் இதெல்லாம் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கணும். இப்போ கிழங்கு வந்ததும் புளியெல்லாம் எடுத்துட்டு அதை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சிடணும். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு கடுகு போட்டு தாளிச்சிட்டு நம்ம ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறோம், அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு பின்னாடி இப்போ நம்ம சேனக்கிழங்கு வெந்ததை எடுத்து கொட்டிக்கலாம். உள்ளே கொட்டிட்டு இதுக்கப்புறம் ஒரு ஒரு கிளறு கிளறிட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய், மிளகாய், சோம்பு எல்லாம் போட்டு அதையும் போட்டுட்டு இப்போ நம்ம ஏற்கனவே மிளகா போட்டு அரைச்சிருக்கிறோம், அதனால லைட்டாக சாம்பார் தூள் போட்டுட்டு கொஞ்சமாக கூட பெப்பர் மசாலா, கொஞ்சமாக பெப்பர் தூள் போட்டுட்டு கொஞ்சமாக லைட்டாக உப்பு, கொஞ்சம் உப்பு பத்தாமையும் இருக்கும், அதனால் உப்பும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா கலக்கி விடுங்க. கல்யாண வீட்டில் கிடைக்கிற அதே கலர் வேணும்னா நம்ம வந்து கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்திருக்கேன் நான். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.